லட்சுமி தேவி பக்தி பாடல். லக்ஷ்மி தேவியே சரணம். பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியும் படிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியும் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்தில கொலுசுகள் கட்டியும் படிக்க, உத்தமி வருகையில் மெட்டிகள் ஒலிக்க. நித்தில சுமங்கலி பூஜையில் அழைக்க, மத்தரு தயிரினை வெண்ணையாய் ஜொலிக்க. பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. கனகர விக்ஷமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. கனகர ரிக்ஷமாய் தனமலை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகரன் கொட்டிட உண்மைனில் உருக, ஜனகராஜன் திருக்கண்மணி வருக. பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கணம் கையால் மங்களம் சேராய். குங்கும பூவாய் மங்கையை பாவாய், வெங்கடரமணாவின் பூங்கொடி வாராய். பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. அக்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்திகள் மகாசாசம் நித்திய மங்களம். சக்தி ஏத்தபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அக்ஷனை சீதனம். பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த, சக்கிரவார பூஜையில் இருந்து. சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த, சுக்கிரவாரா பூஜையில் இருந்து. அக்கறையோடு சந்தனம் குழைத்து, சாற்றிட புரந்தர விதலனை அழைத்து. பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, என் இல்லமே பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா.
முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. அம்மா.